ஓம் சக்தி தாயே போற்றி நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளை எல்லாம் கண்டு இப்பொழுது நீ மனவேதனை பட்டு கொண்டிருக்கின்றாய் அவர்கள் படுகின்ற வேதனையை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய் என் செல்ல பிள்ளையே இதற்கெல்லாம் ஒரு பெண் பெண்தான் அல்லவா இந்த பெண் செய்கின்ற விஷயங்கள் தான் உன் வாழ்க்கை ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாள்தோறும் கொடுத்துக்கொண்டே இருக்கின்றது அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் இன்று உனக்கு கொடுக்கக்கூடிய வாக்கிலிருந்து நல்ல தீர்வு உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என் பிள்ளை இதை செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும் என் அன்பு குழந்தையே உன்னோடு இருக்கின்றவர் எல்லோருமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட எப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும் காயப்படுத்தலாம் என்றுதான் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என் தங்க பிள்ளையே அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் எப்படியும் உன் வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை மட்டும் நடத்திவிடக் கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அதில் உன்னுடனே இருந்து கொண்டு இது செய்கின்றவர்களை எல்லாம் காணும் பொழுது மனவேதனை அதிகமாகத்தானே இருக்கும் என் தங்க குழந்தையே உன்னுடைய துணை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல்தான் தான் அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய வேதனைக்கும் இந்த பெண்தான் காரணமாகவும் இருக்கின்றாள் என் அன்பு குழந்தையே எப்பொழுதும் மற்றவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை என்றாலும் மற்றவர்களின் நிம்மதியை நாம் கெடுக்க அல்லவா இந்த பெண் எப்பொழுதுமே குடும்பத்திற்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்புவதும் கழகத்தை மூட்டுவதும் வாடிக்கையாக வைத்திருக்கின்றார்கள் ஒருவரை ஒருவர் நீங்கள் சந்தோஷமாக பேசி சிரித்துவிட்டால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை போகிற போக்கில் எதையாவது ஒன்று சொல்லி உங்கள் மனதை காயப்படும்படி செய்துவிடுகின்றார்கள் அந்த பெண் இதுவரை செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் தவறு என்று தெரிந்திருந்தாலும் கூட அதை செய்யக்கூடாது என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது அவர்களுக்கு தேவை தன்னுடைய சந்தோஷம் மட்டும்தான் எப்பொழுதும் தனக்கு வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அதனால் யார் கஷ்டப்பட்டால் எனக்கென்ன யார் வேதனைப்பட்டால் எனக்கென்ன இருக்கின்றார்கள் அது யாராக இருந்தாலும் நமக்கென்ன என்பது போலத்தான் அந்த பெண்ணினுடைய எண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது இதனால் வரையிலும் அவர்களினுடைய எண்ணங்கள் இப்படித்தான் இருக்கின்றது நீயும் இவர்கள் எல்லாம் இன்று திருந்தி விடுவார்கள் நாளை திருந்தி விடுவார்கள் என்று நீண்ட நாட்களாக நினைத்துக்கொண்டுதான் கொண்டுதான் இருக்கின்றாய் ஆனாலும் அவர்கள் திருந்துவதாக இல்லை என் செல்லமே உன்னுடைய குடும்பத்திற்குள் ஏற்படுகின்ற பிரச்சனையினால் உன் துணையின் மனம் வேதனையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது எத்தனை காலம் தான் நாமும் இந்த வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும் ஏதேனும் ஒரு கட்டத்தில் இதற்கான முற்றுப்புள்ளி வைத்துவிட மாட்டோமா நமக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடாதா என்று எண்ணி என் பிள்ளை நீ மனதில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் உனக்கென்று கிடைக்க வேண்டிய தீர்வுகளை இந்த தாயானவள் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன் என் அன்பு குழந்தையே இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் தோல்விகளும் கஷ்டங்களும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்துதான் உனக்கு நல்ல விடிவு காலத்தை இந்த அம்மா நான் என்று கொடுக்கப் போகின்றேன் என் பிள்ளையே இவர்களினுடைய எண்ணம் என்ன தெரியுமா இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து விடக்கூடாது உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கக்கூடாது எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உங்களுக்குள் கழகத்தை மூட்டி பிரித்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய முக்கிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகளை இந்த அம்மா நான் கண்ட பொழுதுதான் இதையெல்லாம் புரிந்து கொண்டேன் அவர்களின் மனத்தில் சிறு அளவு கூட ஈவு இரக்கம் இல்லை என்பதும் தான் பெற்ற பிள்ளைகளின் மீது நல்ல எண்ணங்கள் இல்லாத பொழுது மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்படி இவர் வந்துவிடும் என் குழந்தையே இனியும் இவர்கள் இப்படி நல்ல விதமாக நினைக்கப் போவது இல்லை நல்லதை செய்து கொடுக்க போவதும் இல்லை என் தங்க குழந்தையே இந்த அம்மா சொல்கின்ற வாக்கானது எல்லோருக்குமே பொருந்தாது யார் ஒருவர் தன் வாழ்க்கை துணையோடு வாழ முடியாமல் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெண்ணால் நாள்தோறும் பிரச்சனைகளைக் கண்டு அடிக்கடி நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் இன்னும் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் தன்னுடைய சுமைகளோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் அவர்கள் மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதற்கும் அதற்காகவே சில விஷயங்களை விட்டு கொடுப்பதற்காகவும் இருக்கின்றார்கள் ஆனால் உன் வாழ்க்கையில் அதுவெல்லாம் விதிவிலக்காக இருக்கின்றது சிலர் எப்பா பட்டாவது இவர்களை வாழ்ந்துவிடக் கூடாது என்பதில் வாழவிடக் கூடாது என்பதில் குறியாக இருக்கின்றார்கள் இவர்களுக்கு தேவை என்னவென்றால் அவர்கள் எப்பொழுதும் போல சுதந்திரமாக இருக்க வேண்டும் அவர்களினுடைய இல்லத்தில் இன்னொருவரினுடைய நடமாட்டம் இருக்கக்கூடாது அப்படி இருந்தால்தான் இவர்களுக்கு சுதந்திரமாக இருக்கும் யாரேனும் ஒருவர் புதிதாக வந்துவிட்டால் அவர்களால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தான் மட்டுமே மனநிறைவோடு இருக்க வேண்டும் தான் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் தன்னுடைய பிள்ளைகள் என்னாலும் தன்னை மட்டும் அண்டி இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய ஒரே நோக்கமாக இருக்கின்றது ஆனால் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே யார் மனதை பாதிக்கின்றதோ இல்லையோ அவர்கள் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்கின்றார்கள் அது என்ன தெரியுமா இனிவரும் காலத்தில் நாமும் இது போன்ற ஒரு பதவியை அடையும் பொழுது நிச்சயமாக இது போன்ற எந்த ஒரு கஷ்டத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கும் அவர்களினுடைய வாழ்க்கை துணைக்கும் ஒரு நாளும் கொடுத்துவிடக் கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கின்றார்கள் அவர்களினுடைய சந்தோஷத்திற்காகத்தானே இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு நாம் அவர்களை வளர்க்கின்றோம் அப்படி இருக்கும் பொழுது பிள்ளைகளின் சந்தோஷம் நம்முடைய சந்தோஷம் அல்லவா பிள்ளைகளின் சந்தோஷத்தையே கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நல்ல மனிதர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை அவர்களுக்குள் நல்ல எண்ணங்கள் இருக்கவும் வாய்ப்பில்லை இவர்கள் எல்லாம் தெய்வத்தை வணங்குவதால் எந்த ஒரு பலனும் இல்லை இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் எத்தனையோ பேர் பெற்றோர்களை எல்லாம் தவிக்க விட்டுவிடுகின்றார்கள் ஆனால் அதே பெற்றோர்கள் தங்களினுடைய குழந்தைகளை எந்த இடத்தில் வைத்து பார்க்கின்றார்கள் என்பதையும் சிறுதுளி அளவாவது கவனிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது குடும்பத்திற்குள் என்னாலும் நுழைந்து சண்டைகளை மூட்டிக்கொண்டு ஒரு நிமிடம் கூட இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்க விடாமல் எப்பொழுதும் தின் இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நாள்தோறும் ஏதாவது ஒரு குற்றம் குறைகளை சொல்லிக்கொண்டு அவர்களின் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் சிலர் இதைவிட ஒருபடி மேலாக சென்று அவர்களை பிரித்தும் விட்டுவிடுகிறார்கள் வாழ்க்கை என்பது எதற்காக என்பதை கூட தெரியாமல் முட்டாளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இப்பேற்பட்ட மனிதர்கள் இருக்கின்ற சூழ்நிலைகளுக்கு சூழ்நிலைகளுக்கிருந்துதான் நீ மீள முடியாமல் தவித்து போராடி கொண்டிருக்கின்றாய் உன் வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் குடும்பத்திற்குள் நடக்கும் பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் முகத்தை பார்த்து கொண்டு வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்துவதை உன் அம்மா நான் ஒரு தேர்வு சொல்லிவிடுகின்றேன் என் குழந்தையும் தன்னுடைய குழந்தைகளே ஆனாலும் தன் முன்னிலையில் நன்றாக இருப்பதை பிடிக்காத பெற்றோர்கள் எல்லோருக்கும் நீ கொடுக்க வேண்டிய மிக பெரிய பாடம் என்ன தெரியுமா இவர்கள் முன்னிலையில் நீ தனித்து வாழ்ந்து காட்ட வேண்டும் வாழ்க்கை துணை என்பது நமக்கு எத்தனை முக்கியம் என்பதனை நீ உணர்த்தி காட்ட வேண்டும் என் அன்பு குழந்தையே இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் என்றென்றுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது நீ எங்கு சென்றாலும் உன் இரு கரங்களை பற்றி கொண்டு உன் தாயானவள் நான் என்றும் உனக்கு துணையாகவே இருப்பேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்துவிடவே கூடாது எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் இந்த தாயானவளினுடைய மந்திரத்தை நீ ஒரு முறை உன் வாயால் உச்சரித்தால் போதும் மனதினால் நினைத்தால் கூட போதும் உன் தாயானவள் எங்கிருந்தாலும் உன்னை காக்க நான் ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை நீ ஒரு பொழுதும் மறந்துவிடக் கூடாது ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி